Welcome to Selak's Yummy Recipes. Subscribe to my YouTube channel and click on the bell icon to get a notifications.
ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை முதல் நாள், அதாவது தமிழ் புத்தாண்டை தமிழ்நாட்டில் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க. சித்திரை ஒன்னாம் தேதி சித்திரை வருட பிறப்பை நான் எப்படி செலிப்ரேட் பண்ணுவேன்னா, சித்திரை வருஷ பிறப்புக்கு முந்தின நாள் நல்ல ஒரு பெரிய தாம்பல தட்டுல நம்மள்ட்ட என்ன பழங்கள் இருக்கோ அதை வைக்கலாம். வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, கொய்யா, அன்னாச்சி பழம், இப்படி வீட்டில் என்ன பழம் வச்சுருக்கோமோ அந்த பழத்தை வச்சுட்டு வீட்டில் இருக்கிற கோல்டு ஜுவல்ஸ், சில்வர் காயின்ஸ் இதையும் வைக்கலாம். வீட்டில் இருக்கிற புது ரூபாய் நோட்டுகளையும் காயின்ஸையும் கூட வைக்கலாம். வச்சுட்டு நான் எப்போவுமே அதில் ஒரு சின்ன கிண்ணத்தில் அரிசியும் பாசி பருப்பும் நான் எப்போவுமே வைப்பேன். வச்சுட்டு இதை எல்லாத்தையுமே சாமி ரூமில் வைக்கலாம். கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம இந்த தட்டை வச்சு அரேஞ்ச் பண்ணலாம். இதுலேயே கொஞ்சம் பூ, நான் எப்பவுமே அச்சு வெல்லமும் அது கூட சேர்த்து வைப்பேன் ஸ்வீட்டுக்காக. விளக்குக்கு பொட்டு திரியெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருப்பேன். காலையில் சித்திரை வருஷ பரப்பன்னைக்கு எந்திரிச்சதும் நம்ம இந்த தட்டுலையும் கண்ணாடியையும் பார்த்தோன்னா மங்களகரமான பொருட்களை பார்க்கறனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். அந்த வருஷம் ஃபுல்லாவுமே நம்மளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வருஷமா இருக்குங்கிறது நம்பிக்கை. திருநெல்வேலி பக்கம் இந்த சித்திரை வருஷ பிறப்புக்கு அவல்ல தான் ஸ்வீட் பண்ணுவாங்க. ஒருவேளை கிருஷ்ணருக்கு பிடித்தமான இது அவல்ங்கிறனால அவல்ல ஸ்வீட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அம்மாலாம் எப்பவுமே சித்திரை வருஷ பிறப்பன்னைக்கு அவல் பொரிக்கடலை அதுல தேங்காய்லாம் போட்டு ஒரு ஸ்வீட் பண்ணுவாங்க. நான் அதனால அந்த தட்டில் அந்த அவலும் கொஞ்சமாக பாலும் எப்பவுமே வைப்பேன். வச்சுட்டு விளக்கெல்லாம் பொருத்தி நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிடலாம். இந்த அவல் ஸ்வீட்டை எப்படி பண்ணலாங்கிறத அடுத்து பார்க்கலாம். அவல் ஸ்வீட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: அவல் வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு வெல்லம், நான் இன்னைக்கு அச்ச வெல்லம் யூஸ் பண்ணியிருக்கிறேன். டூ டேபிள் ஸ்பூன் நெய், த்ரீ டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், டூ டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக ஒரு பிஞ்சு தான் பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல், விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். இந்த அவல் ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெள்ளை பாகு ரெடி பண்ணிடலாம். வெல்லத்தை பேனில் போட்டுட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி இருக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். இது கம்பி பதம்லாம் வர வேண்டாம். இந்த வெல்லம் இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சா போதும். இதை இந்த பேனில் ஃபில்டர் பண்ணிடுறேன். ஏதாவது தூசி இருந்ததுன்னா வந்துடும். நான் அவலை வந்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதில் நான் அவலை சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த அவல் வந்து நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் திக்கானதுக்கு அப்புறமா இதில் ஏலக்காய் பொடியெல்லாம் சேர்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம். இது வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் கிடையாது. இது வந்து சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஸ்வீட்டுக்கு சேர்க்கறது. இது கடைகளில் கிடைக்கும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அவல் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா திக்காயிடுச்சு. இதில் டூ டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை, த்ரீ டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துட்டேன். பொரிக்கடலை வந்து முதல்லயே சேர்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி நமத்த மாதிரி ஆகிடும். அதனால கடைசியாக சேர்க்கலாம். இதில் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டேன். இதில் வந்து பொதுவாக வந்து பொரிக்கடலை துருவின தேங்காவும் சேர்ப்பாங்க. விருப்பப்படுறவங்க நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அவல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சித்திரை வருஷ பரப்புக்கு திருநெல்வேலி பக்கம் இதை பண்ணுவாங்க. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சித்திரை வருஷப்பரப்பு அன்னைக்கு சிலர் லக்ஷ்மி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த சித்திரை வருஷப்பரப்பு அன்னைக்கு எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷலான டிஷ் பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி. இதில் வந்து இனிப்பு, கசப்பு, உவர்ப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கார்ப்புன்னு அறுசுவையும் இதில் கலந்துருக்கும். அதே மாதிரி tamil new year அன்னைக்கு பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ரெசிபீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், மோர்க்குழம்பு, அவியல், பச்சடி, அப்பளம், பருப்பு வடை, உளுந்த வடை, பாயசம், சேமியா பாயசம் இருக்கும். சிலர் வந்து பருப்பு பாயாசம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டிஷ்ஷஸ் எல்லாருமே பண்ணுவாங்க. நாங்கள் இங்கே பொதுவாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் பாட்லாக் மாதிரி பண்ணுவோம். இந்த சித்திரை திருநாளை நீங்களும் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணுங்க. எல்லோருக்கும் chithirai thirunal நல்வாழ்த்துக்கள்.